வணக்கம் நண்பர்களே, இந்த கதையில் நான் என் அக்காவை எப்படி நெருக்கமாக அறிந்தேன் என்பதை பற்றி உங்களுக்கு சொல்லப் போகிறேன். வாங்க நண்பர்களே, கதைக்குள்ள போகலாம். நான் உங்கள் மணி அம்மாவின் நெருங்கிய உறவினர் ஒருவருக்கு விபத்து ஏற்பட்டதாக போனில் அழைப்பு வந்தது. அம்மாவும் தாயாரும் அடிபட்டவரை பார்க்க வெளியூர் சென்று விட்டனர். என்னிடம் போகும்போது வீட்டில் இருக்குமாறும் வெளியே ஊர் சுற்ற வேண்டாம் என்று அறிவுரை கூறி சென்றனர். என்னுடைய அக்கா வெளிநாட்டில் வேலை பார்த்து கொண்டிருக்கிறாள். என்னுடைய அக்காளின் தோழி சரிதா வீட்டில் இருக்கிறாள். அவளுக்கு 3 வயதில் குழந்தை இருக்கிறது. சரிதா என்னிடம், சமைப்பதற்கு காய்கறி இல்லை, கொஞ்சம் வாங்கிட்டு வா என்று என் கையில் பணத்தையும் பையையும் கொடுத்து கடைக்கு அனுப்பி வைத்தாள். நானும் சரி சரிதா, பொருட்களை வாங்கிட்டு வரேன் என்று சொல்லி கடைக்குச் சென்றேன். சரிதா சாம்பார் வைப்பதற்காக சமையலறையில் வேலை செய்து கொண்டிருந்தாள். நான் கடையிலிருந்து பொருட்களை வாங்கி வந்து சரிதாவிடம் கொடுத்துவிட்டு நான் சோபாவில் அமர்ந்து கொண்டு டிவி பார்க்க ஆரம்பித்தேன். சிறிது நேரம் கழித்து உள்ளே இருந்து வந்த சரிதா, சாயங்காலம் எங்கேயாவது வெளியே போகலாமாடா என்று கேட்டாள். எங்கே சரிதா என்று நான் கேட்டேன். கடற்கரைக்கு போகலாமா என்று கேட்டாள். சரி சரிதா, போகலாம் என்று கூறினேன். மதிய சாப்பாடு இருவரும் சாப்பிட்டுவிட்டு நான் சரிதாவின் குழந்தையோடு விளையாடிக் கொண்டிருந்தேன். சரிதா சற்று ஓய்வெடுப்பதாகவும் சிறிது நேரம் தூங்குவதாகவும் என்னிடம் சொல்லி அவள் அறைக்குச் சென்றாள். நான் குழந்தையோடு விளையாடிக் கொண்டிருந்தேன். குழந்தைக்கு தூக்கம் வரவே நான் சரிதாவை கூப்பிட்டேன். சரிதா வரவில்லை. ஒருவேளை நல்லா தூங்குறாங்க போல சொல்லிட்டு நானே அறைக்குள் போய் குழந்தையை அங்கே தூங்க வைத்துவிட்டு வந்தேன். சிறிது நேரம் கழித்து சரிதா அறையை விட்டு வெளியே வந்தாள். பாப்பா தூங்கிட்டாளா, என்னையே எழுப்பல என்று கேட்டாள். இல்ல சரிதா, நீங்க அசதியா தூங்குனீங்க, அதனால நானே பாப்பாவை தூங்க வச்சுட்டு வந்துட்டேன் என்று சொன்னேன். பிறகு நானும் சரிதாவும் டிவி பார்த்து கொண்டே பேசிக் கொண்டிருந்தோம். அப்போது சரிதா என்னிடம், எனக்கு ஐஸ்கிரீம் சாப்பிட வேண்டும் என்று மனசு கொள்ளை என்று சொன்னாள். நான் கடைக்கு போய் வாங்கிட்டு வரேன் என்று சொன்னேன். சரிதாவிடம், உங்களுக்கு என்ன ஐஸ்கிரீம் பிடிக்கும் என்று கேட்டேன். எனக்கு எப்போதுமே மேங்கோ ஐஸ்கிரீம் பிடிக்கும் என்று சொன்னாள். உங்க அக்கா வீட்ல இருக்கும்போதெல்லாம் எனக்கு எப்ப தோணுதோ அப்போதெல்லாம் உங்க அக்கா பனானா ஐஸ்கிரீம் வாங்கி கொடுப்பாள், நானும் நல்லா விரும்பி சாப்பிடுவேன் என்று சொன்னாள். இப்போ உங்க அக்கா இல்ல, அதனால வாழை ஐஸ்கிரீம் ரொம்ப நாளாச்சு. சரி சரிதா, அக்கா இல்லை என்றால் என்ன, நான் வாங்கிட்டு வருகிறேன் என்று கடைக்கு போனேன். நான் கிளம்பும்போது உனக்கு என்ன ஐஸ்கிரீம் பிடிக்கும் என்று கேட்டாள். நான் சரிதாவிடம் எனக்கு எப்போதுமே ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம் தான் பிடிக்கும் என்று சொன்னேன். அதுவும் பனானா ஐஸ்கிரீம் என்றால் எனக்கு ரொம்ப பிடிக்கும் என்று சொன்னேன். புதினா ஐஸ்கிரீம் உனக்கு பிடிக்குமா என்று சரிதா கேட்டாள். நான் ஆமாம் சரிதா என்றேன். உங்க அக்காவுக்கு ஆப்பிள் ஐஸ்கிரீம் பிடிக்காது, நான் சாப்பிட கொடுத்தாலும் கூட ஒழுங்கா சாப்பிட மாட்டாள். சரி, நீ போய் கடைக்கு வாங்கிட்டு வா, ஷார்பட் சாப்பிடலாம் என்று சொன்னாள். நானும் கடைக்குச் சென்று ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம் ஷார்பட்டையும் ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீமும் வாங்கிட்டு வந்தேன். இருவரும் ஹாலில் அமர்ந்து ஐஸ்கிரீமை நன்றாக சாப்பிட்டோம். பிறகு இருவரும் கடற்கரைக்கு போகலாம் என்று சொல்லி இருவரும் கடற்கரைக்குச் சென்றோம். அங்கு அடிபட்டவருக்காக பிரார்த்தனை செய்து வீட்டுக்கு இரவு 8 மணிக்கு வந்துவிட்டோம்.
இரவு நேரத்தில் உனக்கு என்ன சாப்பாடு வேண்டும் என்று சரிதா என்னிடம் கேட்டாள். எனக்கு தோசை வேண்டும் என்று சொன்னேன். சரி என்று தோசை சுட சரிதா சமையலறைக்கும் சென்றாள். இரவு நேரம், மின்சாரம் போயிருந்தது. மழையுடன் குளிர்ந்த காற்று வீசிக்கொண்டிருந்தது. இரவு தோசை சுடுகிறேன், உனக்கு பசிக்குமே என்றாள் சரிதா. அவள் தாயின் மரணத்துக்குப் பின் சரிதாவும் நானும் தனியாகவே இருந்தோம். அவளது சமையல் வாசனை மட்டுமல்ல, அவள் வார்த்தைகளிலும் ஒரு மென்மை இருந்தது. என் மனசில் ஏதோ கிளி கிளி, இது அன்பா, இல்லையென்றால் வேறென்ன என கேள்விகள் கிளம்பின. சரிதா தோசையை சுட்டுக் கொண்டிருந்த போது அவள் தோளில் விழுந்த என் பார்வை அவளுக்கு வேறு ஒரு உணர்வை தூண்டியது. கண்களில் ஏதோ சொல்லாத உள்மனதை பாவம் போல சுட்டிக்கிட்டு, என்னை துடைத்துக்க முடியுமா என்றாள் சரிதா. நான் அவள் அருகே சென்றேன். உடனே மனதிற்குள் ஒரு பதட்டம். என் கைகளும் அவளது தோளும் ஒரு நொடிக்கு சந்தித்தது. அந்த நொடி நிதானமாக காதலின் ஆரம்ப கணமாக மாறியது. அந்த இரவில் தூங்க முடியாமல் மழையை பார்த்து கொண்டிருந்தேன். சரிதா ஒரு காஃபி கொப்பை கொடுத்து அருகில் அமர்ந்தாள். நீ மட்டும் இல்லையென்றால் இந்த வீடு வெறுமையாகத்தான் இருக்கும் என்றாள் அவள். என் உள்ளம் களி கூறியது. ஆனால் ஒரு குரல், அவள் என் அக்காவின் தோழி, இது சரியா? சமூகம், உறவுகள், மரியாதை எல்லாமே கேள்விகளாக வந்தன. அவளும் மௌனமானாள். மழையும் அதே நேரம் சற்று அதிகமாய் சாரல் அடித்தது. ஒரு நாள் நான் அவளிடம் நேரடியாக கேட்டேன், நீ எதற்காக இவ்வளோ பராமரிக்கிறாய்? ஏன் என் மனசை இழுக்கிறாய்? அவள் முதலில் பதில் சொல்லவில்லை. பிறகு மெதுவாக சொன்னாள், உன் அக்கா என் வாழ்க்கை துணைவி மட்டுமல்ல, என் வாழ்க்கைக்கான நிழலும் இல்லை. நம் இருவரும் தனிமையில் தத்தளிக்கிறோம். அவளது கண்கள் கலங்கின. நான் அவள் கைப்பிடித்தேன். அவள் என்னுள் இருந்த மனிதருக்கே மாறினாள். தோசையின் வாசனை விட அந்த நெருக்கம் அதிகம் கனமானது. அவள் என்னை ஒரு உற்ற நண்பியாக மட்டும் பார்க்கவில்லை. நானும் என் உணர்வுகளை விளங்கிக் கொண்டேன். தோசை சுடும் பொழுதுகளில் காதலும் சேர்ந்து சுடப்பட்டது. ஒரு நாள் நம் இருவரும் இந்த உலகத்துக்கு தவறாக தோன்றினாலும் நம் உணர்வுகள் தவறல்ல. அதன் பிறகு நம் வாழ்க்கை என்ன கோர்ஸ் எடுக்கும் என்பது இன்னும் நிரூபிக்கப்படவில்லை. ஆனால் இன்றிரவு தோசை சுடும்போது நான் அவளோடு பேசும் பார்வை காதலாய் மாறிவிட்டது. அந்த இரவுக்குப் பிறகு வீடு சற்று மாறியிருந்தது. என் கண்ணோட்டம் மட்டுமல்ல, சரிதாவின் நடவடிக்கைகளும் மாறியிருந்தன. இருவரும் ஒருவரை ஒருவர் தவிர்க்க நினைத்தாலும் உள்ளம் ஒருவரை ஒருவர் தேடிக்கொண்டே இருந்தது. ஒரு நாள் பக்கத்து வீட்டு அத்தை சொன்னார், உங்களுடைய சரிதா நல்ல பெண்ணாச்சே, ஆனால் நமக்கு எல்லா எல்லைகளும் நினைவில் இருக்கணும். அந்த வார்த்தைகள் நுணுக்கமாக குத்தின. நான் எண்ணினேன், என் காதல் தவறா? ஆனால் இது உண்மைதான். நானும் சரிதாவும் நேரடியாக பேசாமல் போன நாட்கள் வந்தன. தோசை சுடும் வாசனை இருந்தும் வீட்டில் ஒரு குளிர்ந்த சத்தமற்ற தனிமை நிலவியது. நான் படிப்பிற்காக வெளிநாடு செல்ல முடிவெடுத்தேன். சரிதா கேட்டாள், நீ போறதா? இவ்ளோ திடீர்னா? நான் எதுவும் பதிலளிக்கவில்லை. அவள் கண்களில் ஏமாற்றம், என் இதயத்தில் பயம். அவளை விட்டு பிரிய வேண்டிய நேரம். செல்வதற்கு ஒரு நாள் முன்னால் இரவு தோசை சுட்டாள்.
அவளது கைகளில் நடுக்கம். நான் உணவை சாப்பிட்டுக் கொண்டிருந்தபோது அவள் மெதுவாக சொன்னாள், நீ போனாலும் என் நினைவுகள் போகாது. நீ மட்டும் என் கண்களில் வாழ்வாய். நான் உருகினேன். அந்த இரவு நம் இருவரும் சொல்லாத காதலை பகிர்ந்த நொடிகள். கடிதமும் காதலும் காலச்சுழற்சியில் ஊடிவிட்டது. நான் வெளிநாட்டில் இருந்தபோதும் அவளின் குரல், தோசை வாசனை, மென்மையான வார்த்தைகள் அனைத்தும் என் மனதில் வாழ்ந்தன. ஒரு நாள் எனக்கு கடிதம் வந்தது. அதிலிருந்தது, இங்கே எல்லாம் ஒழுங்காகத்தான் இருக்கிறது. ஆனால் நீ இல்லாத வீடு காலியானது. தோசையும் சுடுகிறேன். ஆனால் சாப்பிடும்போது என் அருகில் நீ இல்லாமல் ஒரு பக்கம் மட்டும் வெறுமையாகத்தான் இருக்கிறது. இந்த இடைவெளி ஒரு நாளும் நிரப்ப முடியாது போல என் வாழ்நாளில் நீ திரும்பி வருவாய் என்ற ஒரு ஆசை மட்டும் இருக்குது. சரிதா.